மாற்றம் என்ன?
ஃபர்ஸ்ட் டைம் வர்றார்.
யுத்த காலம் தெரியும் தானே.
ஸோ இப்படியான ஒரு செயற்பாடு பதட்டமாக தான் இருந்தது.
விலை குறையல.
வல்வை உதயசூரியன் விளையாட்டுக் கழகம் நாளைய தினம் இந்த ஊருக்கு, அதாவது வல்வெட்டித்துறை ஊருக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி வாரார் anurakumaradissanayake. இந்த ஊரில் இடம்பெறுகின்ற மாற்றம் என்ன, அதாவது இந்த மைதானத்தில் என்னெல்லாம் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. vithu dot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே வந்து போகலாம். பாருங்க, உள்ளுக்கே வந்து வாகனங்கள் எல்லாம் பரபரப்பாக உள்ளே போய் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தமிழங்க தான் வேலை இதானே.
முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை என்ற ஊரில் நிற்கிறோம். இங்கே வந்து இந்திர விழா, பட்ட திருவிழா எல்லாம் வந்து பிரபல்யமானது. இங்கே தான் எல்லாம் இடம்பெறும். அண்மையில் பட்ட திருவிழா காணொலியே இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வல்வை உதயசூரியன் விளையாட்டுக் கழகம், வல்வெட்டித்துறை. ரைட், இப்போ நாங்கள் உள்ளே வந்து போயிட்டு என்னெல்லாம் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி காண்பிக்க போகின்றேன். முதலாவது வீதியை பாருங்கள், பச்சுவக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியான ஒரு செயற்பாடு இப்படியான ஒரு செயற்பாடை வந்து சில சில இடங்களில் வந்து செய்திருந்தாங்க. நான் அவதானிச்சிருந்தேன். இது ஒரு ஐயாவோட கதைச்சன், அவர் இந்த வீதியை பற்றி கதைச்சிட்டு இருக்காரு. மன மனம் உடைஞ்சு போய்
உள்ள அத்தனை தமிழரை பேரும் ஒரு தமிழன் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யலாம் செய்யலாம். எந்த தமிழன் எந்த தமிழனுக்கு வேலை உதவி செய்யலாம்
இந்த வீதியின் நிலைமையை ஜனாதிபதி வாராராம், வீதி வந்து படம் மோசமாக இருக்காம் என்று சொல்லி ஐயா கதைக்கிறாரு.
தமிழை
இது ரொம்ப காலமாகவே இந்த வீதி வந்து போடப்படையில, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக வந்து இந்த வீதி வந்து போடையில, அதாவது இந்த வீதி வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக போடாத ஒரு ஒரு வீதி என்று சொல்லி ஐயா வந்து சொல்கிறாரு.
துரோகிகள் எச்சி போட்டு.
வல்வை சந்தியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி வெற்றிக்கான விஜயம் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் இருக்குது. இதை நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால் அந்த பட்டம், இந்த பட்டம் தான் இவரை ஈர்த்ததோ என்ன தெரியல. அந்த பட்டத்தை வந்து இதில் பேனரில் அடிச்சிருக்கேன் பாருங்க, கிளீன் srilanka அப்படின்னு சொல்லி எழுதி அதுக்குள்ள முக்கியமான விடயங்களெல்லாம் எழுதியிருக்கணும். இதுலேயும் ஒரு பேனர் வந்து கொழுவிருக்கணும். ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரை இங்கே வந்து வருவார் அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் வந்து சந்திக்கு வந்திருக்கோம். ரோ வீதியை பாருங்க. வீதி வந்து மோசமான நிலையில இருக்குது. இப்படி இப்படி தான் பச் ஒர்க் வந்து பார்த்துருக்கேன் வீதிகளுக்கு. ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீதிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் பெருசாக ஒரு பேனர் அப்படி ஒன்றும் இல்லை. பட் நாளைக்கு நாளைக்கு மாலை என்ன மாதிரியான மாற்றங்கள் இடம்பெற போகுதுன்னு தெரியாது. அது இன்றைக்கு மாலையும் இவர்கள் வந்து எப்படியான மாற்றங்களை இதில் வந்து கொண்டு வர போகிறார்கள் அப்படின்னு தெரியாது. இங்கே தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்துருக்குது. போலீஸாரும் இப்படியே போலீஸ் வாகனங்களும் இப்படியே ஓடி ஓடி போய்கொண்டு இருக்குது.
இப்போ நேரத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். நேரம் வந்து பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். பெருசாக ஒன்றும் இல்லை, உள்ளே என்ன இடம் வருதுன்னு பார்ப்போம். ஸோ மக்கள் எல்லாம் கீழே நிற்கிறாங்க. நாளைக்கு இந்த இடம் வந்து ஒரு மிகுந்த பாதுகாப்பில் ஒரு பரபரப்பாக வந்து இந்த இடம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ பட்ட திருவிழாலே ஒரு பட்டம் வந்து ஏற்றினாங்க. அதிலே வந்து ஜனாதிபதியினுடைய முகம் பறித்த பட்டம் பிரிஞ்சு என்னய்யா. ஸோ இப்போ நாங்கள் ஊர் மக்களோட உரையாடி கொண்டிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கதைங்க.
உங்களோட ஊருக்கு வந்து ஜனாதிபதி வருகிறாரு. உங்களோட கருத்தை நீங்கள் எது வேண்டாலும் ஓப்பனாக சொல்லலாம்.
சந்தோஷம் தான் என்ன?
ம் ம்
ஆ நல்லா செய்கிறார், ஒழுங்கு சந்தோஷம்.
சந்தோஷம், அவ்வளவுதான்.
எங்கட ஊருக்கு எங்கட ஊருக்கு இது வரைக்கும் நாங்கள் நாங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கு தெரியல, ஒரு ஜனாதிபதி வந்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வர்றார். எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷம். எங்களோட ஊரையும் வந்து பார்த்துட்டு எங்களது ஊருக்கும் நல்லது செய்யட்டும், பிரச்சனை இல்லை.
ம்
அது பெருமை. நாங்கள் உதயசூரியன் கடற்கரைக்கு எங்களை வரி இவ்வளோ இடம் கிடக்க எங்களோட கடற்கரைக்கு வர்றது எங்களுக்கு தான் பெருமை, சந்தோஷம். வர ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
ஓகே, வரட்டும்.
ஓகே அண்ணா.
இல்லை, பொதுவாக இத்தனை நாள் வரைக்கும் நடந்த யுத்த காலம் தெரியும் தானே, தமிழ் மக்கள் மேலே திணிக்கப்பட்ட அது இல்லாமலுக்கு இவர் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வார் என்றதை நாங்கள் நம்புகிறோம், செய்ய வேணுமென்றதை உறுதிப்படுறோம்.
ஆமாம். ம் ஓகே. உதயசூரியன் விளையாட்டு கழகம் மைதானம் ஏற்கனவே உலக புகழ்பெற்ற ஒரு மைதானம் பட்ட திருவிழாவுக்கு. இதுக்கு பிறகும் ஃபேமஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
இதுக்கு இதுக்கு பிறகு ஒரு ஃபேமஸாக போகுது.
அது அதுக்கு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்டா.
இப்போ வந்து இப்போ வந்துட்டு போனால் அப்புறம் இன்னும் ஃபேமஸ் ஆகிடும்.
எங்களோட ஊர் வந்து பெருமைப்பட, ஏற்கனவே பெருமைப்படக்கூடிய ஊர் தான் வல்வெட்டித்துறை.
கண்டிப்பா.
இப்போ அதே அவியல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட ஊருக்கு வர்றது இன்னும் எங்களுக்கு பெருமை தான்.
அதோட தலைவர் பிறந்த ஊர்.
ஆ அதுதான் மெயினே எங்கட எங்கட ஊர் அதுதான், தலைவர் பிறந்த ஊர் தான். நாங்கள் தமிழாக்கள் தான் இருந்தாலும் ஜனாதிபதி வந்து வரதால எங்கட ஊருக்கு பெருமை. என்ன எங்கட ஊர் இப்படி ஒரு பிரசித்தி பெற்ற ஊருன்னு உலகத்துக்கு தெரியட்டும், அது சந்தோஷம் தான்.
ம்
அதை வெத்த அந்த வரையில எங்களுக்கு சந்தோஷம் தான்.
எல்லார்ட்டும் எதிர்பார்ப்பும் இவர் நல்லா செய்யணும் செய்வாருன்னு எதிர்பார்க்குறாங்க.
நான்
ஆ
இல்லை, கண்டிப்பாக நான் இன்னொரு விடயம் அவதானிச்சேன். நீங்கள் இதை ஜனாதிபதிக்கு சொல்லணும். இந்த வீதி வந்து இன்னும் போடப்படல.
ஓ இல்லை, அது உண்மைதான்.
அது
மெயின் ரோடு எங்களுக்கு
இல்லை, நீங்கள் அதை வரைக்கும் சொல்லுங்க.
அது எழுதி வச்சுக்கலாம்.
ஓ ஓ
தொண்டமனத்துல இருந்து பருத்துறான இருக்கிற அந்த ரோடு போடுபடையில, அது என்ன
ம்
எல்லா இடமும் ரோடும் நல்லா இருக்கு.
காரணம் என்று தெரியல. மெயினாக அதை
ஸோ அதை நீங்கள்
ஓ அது சொல்லுவோம், எங்கட ஊர்ல எல்லா ரோடும் நல்லா இருக்கு, எங்கட ரோடு மட்டும்தான் சரியில்லை. இவ்வளவு காலம் நான் கஷ்டப்பட்டு தான் வாகனத்துல போய் வாரோம். எங்களுக்கு அதுகள் செய்து கொடுத்தா காணும். மற்றபடி நாங்கள் எல்லாம் ஓகே.
எல்லாம் பருத்துறையிலேருந்து கே கே மெயின் ரோடு இதுதான்.
ம்
ம் இல்லை, அதே நான் அந்த ஊரில் அவதானிச்சேன்.
எல்லா இடம் ஓ எல்லா இடம் போட்டிருக்காங்க.
ஓ ரோடு சரியில்லை, எங்களுக்கு ரோடு சரியில்லை.
இந்த ரோடு தான் மோசமாக இருக்குது.
மற்றபடி நாங்கள் எல்லாம் வளமாக தான் இருக்கிறோம். ஒன்றும் நாங்கள் நல்லா ஓ ஓ
ஒருக்கா உண்ணாவிரதெல்லாம் உண்ணாவிரதெல்லாம் செஞ்சவங்க இன்னும் ஒரு எத்தனையும் காண இல்லை.
ம் சொல்வார்கள், இந்திரா விழா, பட்ட திருவிழா, இப்படியான விழாக்களில் இருக்கிற அந்த ஃபண்டில் தான் இந்த வீதிகளில் இருக்கிற முக்கியமாக அந்த கடல் அரிப்பு ஏற்பட்ட எல்லாம் அதில் அதை தான் செய்கிறேன்னு சொல்லி நான்
ஓ
இன்றைய வந்து இன்றைய வந்துட்டு
இங்கெல்லாம் வந்திருக்கிறேன், எடுத்திருக்கிறேன் காணொலி பருத்துற வரைக்கும்.
பருத்துற வரைக்கும் தொண்டமில்லாத பருக்குற பருத்துற வரைக்கும் எங்களுக்கு ரோடு சரி.
ஸோ உங்களோட நிதியிலேயே நீங்களே உங்களோட ஊரை வந்து சரிப்படுத்தி கொண்டிருப்பீங்க.
நாங்கள் இதெல்லாம் நல்லா தான் வச்சிருக்கிறோம். பார்த்துருக்கீங்களா?
இப்போ பார்த்தேன் பார்த்தேன், இல்லை நீட்டாக க்ளீனாக இருக்குது.
இருந்து எல்லாமே எல்லாமே நாங்கள் சுத்தமாக தான் வச்சிருக்கோம்.
இன்றைய வந்து இவருடைய வந்துட்டு போக தெரியும் இந்த ரோட்டை பற்றி இவருக்கு வந்துட்டு தான் போவார்.
இல்லை, பச்சை பண்ணியிருக்காங்க, ஆனால் வடிவாக பண்ணல.
பார்த்து நான் போட்டது
பார்த்துட்டேன் பார்த்தேன், காலம் வேறு எடுத்து போட்டிருந்தாங்க.
போட்டேன்.
ஏற்பாடுகள் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு காட்டுவோம் என்று சொல்லி வந்திருக்கிறேன். இப்போ ரெண்டா இதாலேயும் வந்து போகலாம். இங்கே பாருங்க, இதாலேயும் வந்து நாங்கள் போகலாம். போய் அப்படி அந்த அந்த பக்கத்தாலேயும் வந்து வரலாம். ஸோ இதால் போய் அதால் வா அதால் நிற்கிற காட்சியம் வந்து காட்டுறேன். ஸோ இதுக்கு இஞ்சால வந்து போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளே போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ என்னை வந்து இல்லை நிற்கிறவங்க வந்து விசாரித்தாங்க யார் அப்படின்னு சொல்லி. நான் ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நான் கூறியிருந்தேன் சில காட்சிகளை வந்து இப்போவே நான் எடுக்கிறேன், பிறகு நீங்கள் தயார்படுத்தினா பிறகு காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் மைதானம். உள்ளுக்கு எடுக்கலாமா எனக்கு தெரியலை. ஸோ நான் மற்ற பக்கம் வந்து எடுத்ததை வந்து முதல்ல காட்டுறேன். அதுக்கு பிறகு இங்கே வந்து எடுக்கலாமா என்று பிறகு பார்ப்போம். வல்வை உதயசூரியன் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நாளைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதி வாரப்படியால் அதுக்குரிய விழா ஏற்பாடுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து அந்த பேரிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க, மக்களை உள்ளே விடுகின்ற பாதை அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து எல்லாமே வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிற அந்த காட்சியை தான் நான் பார்க்க வந்திருந்தேன். அதை உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி. இந்த தூரத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இராணுவத்தினரெல்லாம் வந்து அப்படியே நிற்கின்றார்கள் என்று அதுக்குரிய பணியை வந்து செய்கின்ற செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ பாதுகாப்பு பிரச்சனைகளுக்காண்டி சில இடங்களில் காணொளி எடுக்கலாமா எனக்கு தெரியலை. ஆனால் நான் அதுக்கு முதலே வந்து காணொளி எடுக்க வந்து வந்திருக்கிறேன். என்று சொன்னால் ஜனாதிபதி வார என்றபடியால் பாதுகாப்பு பிரச்சனைக்காண்டி சில விஷயங்களை எடுக்க விட மாட்டேனா. ஸோ தயாராக முதல் உங்களுக்கு காட்சிகளை காட்டுறேன் பாருங்கள். இதான் பந்தல். நான் நினைக்கிறேன் மக்களை வந்து இந்த திசையிலிருந்து தான் அவர் பார்க்க போகிறாருன்னு நினைக்கிறேன். சரி, முன்னால் கதிரைகள் எல்லாம் வரும். அண்மையிலேயே நாங்கள் ஒரு விடயம் ஒன்று பார்த்திருந்தோம். பட்ட திருவிழாவில் வந்து இந்த இடத்துல அனுரகுமார திசாநாயகனுடைய அந்த பட்டம் ஏற்றப்பட்ட இடம் இங்கே. இந்த இடத்துல வந்து ஜனாதிபதி வந்து நாளைக்கு வருகின்றார். ஸோ பட்டம் ஏற்றைகளே வந்து சொல்லியிருந்தாங்க, இது ஜனாதிபதியுடைய பட்டம் பறக்குது அப்படின்னு சொல்லி. அப்போவே திடீரென்று வந்த ஜனாதிபதி என்றெல்லாம் தலையங்கம் எல்லாம் போட்டிருந்தாங்க யூடியூப்புகளில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்த இடத்துக்கு வந்து வர போகிறாரு, வந்து மக்களை வந்து சந்திக்க போகிறாரு. இப்போ முப்பத்தி ஓராம் திகதி, இது இந்த காணொலி நான் முப்பதாம் திகதி எடுக்கிறேன். பணிகள் வந்து மும்முரமாக நடந்து கொண்டிருக்கு பாருங்க மக்களே.
இப்போ நாங்கள் வந்து மத்திய பக்கத்தில் நிற்கிறோம். இதால் தான் மக்கள் வந்து உள்ளே வாரது, இப்படி வந்து இப்படி உள்ளே வார பக்கம். ஸோ பந்தலுக்குரிய இந்த கம்பிகளை வந்து இறக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே இராணுவத்தினர் தான் என்று நான் நினைக்கிறேன். ஸோ முதல்ல உள்ளே போவோம் மக்களை. இப்போ நான் வந்து உள்ளுக்கு வந்துட்டேன். உள்ளுக்கு வந்தால் ஃபுல்லாக வந்து இப்போ வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பெருசாக ஒன்றும் விசாரிக்கல, நான் யூடியூபர் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஸோ இங்கே தான் வந்து நாளைய தினம் ஜனாதிபதி வந்து வரப்போகிறாரு. வந்து மக்களை வந்து சந்திக்கிறதாகவும் உரையாற்றுறதாகவும் வந்து கூறியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் எல்லாம் வந்து போலீஸார் வந்து கடமையில் வந்து நிற்கிறாங்க. நின்று இப்படியான விடயங்களை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பட்ட திருவிழா வந்து இடம்பெறுகின்றது. ஸோ பட்ட திருவிழா பார்க்காத ஆட்கள் இந்த காணொலியை பாருங்கள். ஹாய், வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகம். என்ன ஜனாதிபதி வாராரா உங்களோட ஊருக்கு? என்ன கருத்து உங்களோட? ஆ
நாங்கள் இப்போ நாங்கள் சொல்கிற கருத்தை நீங்கள் போட மாட்டீங்க.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க, நான் போடுறேன்.
உண்மையா அப்படியே போடுவீங்களா?
ஓ நான் ஆ
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ ஜேவிபியோட அரசாங்கத்தை பற்றி?
நான் வந்து இப்போ நாங்கள் சொல்லல தானே, நாங்கள் வந்து ஊடகம் தானே, எங்களோட தனிப்பட்ட கருத்து சொல்ல முடியாது.
அவையோட ஐடி விங்கும் அவையோட சோசியல் மீடியாவும் போட்டு அனுர அனுரன்னு சொல்லி அவரை கொஞ்சம் ஹைப் ஏற்றி வச்சுக்காங்களே தவிர சொன்ன மாதிரிக்கு ஒன்றும் இல்லை, ஒரு லெவலும் இல்லை.
ஆ ஆ
சரியா? ஒரு விலையும் அத்தியாவசிய பொருட்கள் விலை குறையலை. அவர் சொன்ன திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தலை.
ம்
கிளீன் srilankaன்னு சொல்லி க்ளீன் பண்ண வேண்டியதை தவிர மிச்சம் எல்லாம் க்ளீன் ஆகி கொண்டிருக்கு.
ஆ
மற்றும்படி அவர் சரியாக ஒன்றும் செய்ய வலிக்கிறதில்லை. ஒன்று இப்போ எக்கனாமி பிரச்சனையால் அதை தீர்க்கல, அதால் அப்படி செய்கிறாரோ அல்லது அவையால் இயலையிலையோ தெரியல, அவை மினிஸ்ட்ரி மேலால இயலையிலையோ தெரியலை. முதலாவது அடிப்படை மக்களோட தேவையை பூர்த்தி செஞ்சால் தான் அவர் சரியான தலைவர். எங்களோட தலைவர் இருந்த தெரியும் தானே, அவர் எப்படி அவர் எப்படி வச்சிருந்தவர் தெரியும் தானே.
ஆமாம் ஆமாம், அந்த ஊர் தானே இது. ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த ஊருக்கு வர போறோம்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து விதம் ஒரு அஞ்சு விதமாவது அவற்றை செயற்பாடு இருக்கும். இருந்தால் தான் நாங்கள் தமிழ் மக்கள் எந்த மக்கள் நாங்கள் ஆதரிப்போம்.
நான் இதை அப்படியே போடலாம் தானே.
மற்றும்படி இந்த மக்கள் ஆதரிக்கணும்னு சொல்லி சொன்னா அந்த தெய்வம் திரும்ப வரும். மற்றும்படி பிறந்து வந்தாலும் முடியாது.
நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். ஓகே, உள்ள நான் எடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் வந்து உள்ளே நிற்க வந்து பதற்றமாக தான் இருந்தது. யாரும் ஏதாவது கேட்டுருவாங்களா, இல்லை காணொலி எடுக்க விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பதற்றமாக தான் இருந்தது. படபடத்தது, நெஞ்செல்லாம் படபடத்தது. ஸோ அப்படி இல்லை, இந்த காணொலி வந்து ஒரு என்ன சொல்கிறது, இங்கே ட்ரெண்டிங்காக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி, இந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு சொல்லி தான் பார்க்க வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து மழை மப்பா இருக்குது. ஒருவேளை இன்றைக்கும் நாளைக்கும் சில வேளை மழை வரலாம். சரி, அங்கால வீதிகளில் என்ன இடம் வருது அப்படின்னு சொல்லி பாவம். ஐயா வணக்கம், கதைப்பீங்களா ஏதாவது? கதைப்பீங்களா ஏதாவது? நாளைக்கு உங்களோட ஊருக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி வாரார், உங்களோட ஊருக்கு வர்றாங்க, முதலாவது விடயம், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓ, நல்ல விஷயம். இதுவரைக்கும் எந்த ஜனாதிபதியும் வரல.
ம்
முத முதலாக இவர் வாரார், சந்தோஷம்தான். மக்களோட பிரச்சனைகளை கேட்குறதுக்குன்னு வாரார். போதிய அளவுக்கு மக்கள் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன்.
பட்ட திருவிழாவில் ஏற்றினீங்க ஒரு பட்டம், உண்மையிலேயே அந்த இடத்துக்கு வரு வருகின்றார் என்ன?
ம் ம்
<laughs> ஓகே, வேறு என்னென்ன மாற்றங்கள் உங்களோட ஊரில் இப்போ இடம்பெறுது? ஏதாவது வீதிகள் திருத்தினாங்களா? உங்களை இராணுவத்தினர் வந்து என்ன கேட்டாங்க? இல்லை நிற்கல நான் பார்த்தேன் வந்த உடனே கணவர் எல்லாம் மேலே மேலே எல்லாம் பார்த்து கொண்டு இருந்துச்சுனோம்.
இல்லை அவங்க இல்லை அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறாங்க, ஜனாதிபதி பாதுகாப்பை.
ம்
மற்றும்படி பிரச்சனை ஒன்றுமே இல்லை. கடையெல்லாம் திறக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. கடை ஓ கடை மூட வேணான்னு சொல்லிட்டாங்க.
நாளை திறக்கலாம் நீங்கள் கடை.
நீங்கள் வழமையாக எப்படி எப்படி எப்படியோ அதே மாதிரி சிஸ்டம்.
ஆ ஓகே, உங்களை சந்தித்தது சந்தோஷம், நன்றி.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து இந்த இந்த வழி இந்த வழியால் இருக்கிற இந்த ஊர் மக்கள், ஊர் கடைக்காரர். நன்றி அண்ணா, thanks. இந்த பாதையால் போய் அப்படியே உங்களுக்கு அங்கால வந்து நான் காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். இது இந்த கிளிப், அந்த கிளிப் வந்து முன்னுக்கு போகிறோன்னா பின்னுக்கு போகிறோன்னா தெரியாது, மறக்காமல் பாருங்கள். ஓகே மக்களே, இங்கே இடம் வருகின்ற, அதாவது இந்த வல்லை வல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே நடக்கின்ற முக்கியமான விடயங்கள் என்ன? சில மக்களோடு தான் உரையாட முடிஞ்சது, உரையாடி இருந்தேன். கொஞ்சம் பதட்டமான ஒரு மனநிலையில் இந்த காணொலி எடுத்திருந்தேன். பட் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithu dot. நன்றி உறவுகளே.